நம்ம வீட்டில் இருக்கிற சீத்தா கன்று, கன்று மாதிரி தான் இருக்குது, மரமாக இன்னும் வளரல, ரொம்ப சின்ன செடி மாதிரி தான் இருக்குது. போன வருஷம் வந்து ஒரு 3-4 பழம் கொடுத்தது. இந்த டைம் வந்து நிறைய பிஞ்சு விட்டுருக்கு, காயும் இருக்குது. இந்த வருஷம் நிறைய கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து விதை மூலயமா வச்சது தாங்க. விதைகள் போட்டோம், அது மூலயமா வளர்ந்ததை தான் நடவு பண்ணி வச்சோம். ஆனால் சீக்கிரமே வந்து காய் கொடுத்துருச்சு. ஹைப்ரிட்டில் எப்படி காய் பிடிச்சிருக்கோம் அந்த மாதிரி இருக்குது. இது நாட்டு வெரைட்டி தான். எருவு மாதிரிலாம் நாங்கள் அதிகமாக போடுறதில்ல. என்ன மாட்டு ஆட்டோட எருவு, ஆட்டாம்புழுக்க, மாட்டோட எருவு, அப்புறம் சாம்பல் போட்டு விடுவோம், அவ்வளோதான். வேறு எதுவுமே வந்து மருந்து மாதிரிலாம் இதுக்கு எதுவுமே போடுறதில்ல. எங்கள் வீட்டில் இருக்கிறது எல்லாத்துக்குமே வந்து வெறும் தண்ணி விடுறது, மாடு ஆடோட எருவு போடுறது, சாம்பல் போடுறது, இது மட்டும்தான். அப்புறம் அப்பப்போ வந்து இந்த மீன் அமிலம் இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் ஏதாவது போட்டு விட்றது, தெளித்து விட்றது, பூச்சி எதுவும் பிடிச்சிச்சு அப்படின்னா. அதுக்கப்புறம் இதோட மண்ணுக்கு வந்து நல்லா வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம வைக்கிற செடிகள் எல்லாமே வந்து நல்லாவே வளர்ந்து வருது. இந்த டைம் எவ்வளோ காய் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நிறையா வந்து காய் பிடிச்சிருக்குது. நமக்கு எவ்வளோ வரும், அணிலுக்கு எவ்வளோ போகும்னு தெரியல. இனி வளர்ந்ததுக்கப்புறம் தான் பங்கு பிரிக்கணும்.